ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு அரிய கலை. ஒரு விதத்தில் அது ஒரு சிறந்த விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானம், ஜோதிட சாஸ்திரம் விஞ்ஞானம் என்பதை ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றுபவர்கள் நன்றாகவே வாழ முடிகிறது. என்னிடம் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் சிலர் கருட புராணம் என்றால் என்ன, அதை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். கருட புராணம் பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மொத்தம் பதினெட்டு புராணங்கள் இந்து மதத்தில் உண்டு. இதில் ஒன்றுதான் கருட புராணம். கருட புராணத்தை எழுதியவர் வியாச முனிவர். பெயரை சொன்னதும் மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் வரலாறு என தோன்றும். ஆனால் இதற்கு பொருள் அதுவல்ல. இந்த நூலில் மரணத்துக்கு பின் உயிர்கள் எங்கே போகின்றன, சொர்க்கம் நரகம் இருக்கிறதா, அங்கே உயிர்களின் நிலை என்ன என்பது பற்றி விவரிக்கிறது இந்த நூல். கண்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னது கீதை. மகாவிஷ்ணு கருடருக்கு உபதேசம் செய்த நூல் கருட புராணம். கருடன் அந்த உபதேசத்தை கேட்டதால் இந்த பெயர் இந்த புராணத்திற்கு வந்தது. இதன் பின் நைமிசாரண்யம் என்ற காட்டில் வாழ்ந்த சூத முனிவர் என்ற ஒருவர் அங்கிருந்த மற்ற முனிவர்களுக்கு இதை உபதேசித்தார். இறந்த உயிர் நற்கதி பெற இதை படிப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது ஜோதிட நூல்களில். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லது பார்த்திருப்பீர்கள். இந்துக்களில் ஒரு பிரிவினருக்கு அவர்கள் வீட்டில் யாராவது இறந்துவிட்டால் பத்து நாள் அவர்களுக்கு வழிபாடு செய்வார்கள். பிறகு பதினொன்று பன்னிரெண்டில் அவர்கள் திதி கொடுப்பார்கள். பிறகு பதிமூன்றாம் நாள் எல்லாம் நிறைவுக்கு உரிய மந்திரங்கள் சொல்லி நவகிரக ஹோமத்தை பண்ணுவார்கள். அன்று இந்த ஹோமமெல்லாம் முடிந்த பிறகு கருட புராணத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு யாராவது ஒரு பெரியவர், அனுபவம் தோய்ந்தவர் இந்த கருட புராணத்தை படித்து அந்த கதையை சொல்லுவார்.
அதில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கத்தையும் விளக்குவார். ஆகவே கருட புராணத்தை இந்த இறந்தவர்கள் மூத்தார் சித்தியடைந்த நாளிலிருந்து, முக்தியடைந்த நாளிலிருந்து பதிமூன்றாவது நாள் அன்று இந்த கருட புராணத்தை சொல்லி அதை உபன்யாசமாக சொல்லி வீட்டில் உள்ளோரெல்லாம் கேட்கும்படி அந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள். இதிலிருந்து நீத்தாருக்கு நற்கதி கிடைக்கும். இதை படிப்பது எல்லோருக்கும் நல்லது. இதுதான் கருட புராணத்தின் முக்கியத்துவம். இதை தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.